மேடம், நவக்கிரகங்களில் சுக்கிரன்கிறவர் சுபகிரகமா அசுப கிரகமா?
இப்போ சுக்கிரன் வந்து அசுப கிரகம் தான். ஆனால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சுக்கிரதசை நடக்குது ஆஹான் இருக்கும் ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜென்ரலி சுக்கிரன் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அவர் கஷ்டங்களை வந்து நிறையா கொடுப்பாரு. அண்டு சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்து எல்லாருக்குமே டிஃபால்ட்டாக சுக்கிரன் உடனே நல்லதை கொடுக்கறதே கிடையாது. அதுவும் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து அந்த தசா நடக்குது அப்படின்னாலே அது ஒரு கண்டம் மாதிரி தான். பொதுவாக நம்ம வந்து சனி பகவானை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. சனி பகவான் ரொம்ப ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னா ப்ராக்டிக்கலாக சனி பகவான் கூட நமக்கு நல்லதை சீக்கிரம் கொடுத்துருவார். ஆனால் சுக்கிரன் அவ்வளோ சீக்கிரத்தில் நல்லதை கொடுக்கவே மாட்டார். ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் தடம் புரளுவது, ஒரு மனிதன் வாழ்க்கையில் அவனுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொள்வது, அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவனுக்கு முக்காவாசி வியாதிகள் வந்து தீராத வியாதிகள் வர்றது, இது எல்லாம் சுக்கிரனினால் ஏற்படக்கூடியது தான். அதனால் சுக்கிரன் வந்து அசுப கிரகம்தான். உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மறக்காமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நெய் விளக்கேற்றி நீங்கள் வந்து சுக்கிர வழிபாடை வந்து செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை குறைக்கும்.